துப்புரவு பிரச்ச தொழிலாளர்களோட பிரச்சனையை எந்த அளவுக்கு தவெக வந்து கையில எடுக்கும்?
இங்க வந்து நீங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னா நான்காவது தூணே இல்ல, அந்த தூண் அவங்களுக்குள்ள போயிடுச்சு.
ம்.
இவங்களுடைய ஆணவமே வெளிப்படுதோ.
ம்.
சோ தவெக அங்கதான் இருக்கு. தாவேக்காவோட முக்கிய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அங்க போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் விஜய் சார் அங்க வர்றதா தான் இருந்தது பிளான். ஆட்சியில உட்காந்துக்கிட்டு எதையும் நிறைவேற்றாம சொன்னது வழக்குனா வடக்குனா போறது தெற்கா இருக்குது வழியெல்லாம். நான் தான் இங்க எங்களை யாரு கேள்வி கேட்பா அப்படின்னு அந்த பண்ணையார் மனநிலை.
கொடுத்த வாக்குறுதியே வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு.
எனக்கு யாரும் தெரியாது, நீலம் ஃபவுண்டேஷன் தெரியாது, அவங்க கேள்வி கேட்டா நான் ஏன் பதில் சொல்லணும்? இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவாங்க, அவங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாத மாதிரி வாயடைச்சிருவாங்கன்னு. அதுதான் உண்மையாவும் இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்ப சொல்லுங்க, யாருக்கு வேலை செய்யணும், என்ன சம்பளத்துக்கு வேலை செய்யணும், எங்களை ஏன் பர்மனெண்ட் ஆகல, எல்லாத்தையும் கேட்கணும்ன்ற நான்.
ஆஹ் விஜயை சந்திச்சு பேசியிருக்காங்க. என்ன விஷயம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ஏதாவது வெளியே வந்ததா?
எல்லாத்தையும் தாண்டி இங்க என்னங்க அடிப்படையா என்ன தேவை? நான் இருக்கேன், நீங்க எனக்கு இருக்கீங்க, நான் உங்களுக்கு இருக்கேன், நாளைக்கு ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படின்ற அந்த நம்பிக்கை, அந்த ஆதரவான வார்த்தை தானே.